சமகால அரசாங்கம் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அதிருப்தி வெளியிட்டுள்ளார். முன்னாள் ராஜபக்ஷ அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் பயங்கரவாத சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை குறித்து நாமல் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போது பிள்ளையான் கைது தொடர்பில் கருத்து வெளியிடும் போது நாமல் இதனை தெரிவித்துள்ளார். பிள்ளையானை கைது செய்து பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் நீண்ட நாட்களாக அரசாங்கம் தடுத்து வைத்துள்ளது. எந்த அடிப்படையில் கைது செய்யப்பட்டார் என்ற கேள்விக்கு முறையான பதில் அரசாங்கத்திடம் இல்லை என நாமல் சுட்டிக்காட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள பிள்ளையான் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவிக்கிறது. எனினும் பிள்ளையானின் தடுப்பு காவல் உத்தரவில் அவ்வாறதொரு விடயம் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை. கடந்த அரசாங்கத்தின் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவாக பிள்ளையான் செயற்பட்டிருந்தார். ராஜபக்சகளின் தேவைக்கு அமைய பல்வேறு குற்றச்செயல்களில் பிள்ளையான் குழு ஈடுபட்டதாக பல குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.